அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இதுதாண்டா எங்க அண்ணனோட வளர்ப்பு அப்படின்னு சத்யராஜின் மகளை குறித்து சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களில் சத்யராஜ் பார்த்தீங்கன்னா சீமானோடு ரொம்ப நெருங்கிய ஒரு பந்தம் அப்படின்னே சொல்லலாம். அமைதிப்படை காலகட்டத்திலிருந்தே சத்யராஜும் சீமானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்துட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சத்யராஜை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் நாள் ஃபுல்லாக சொல்லிட்டு இருப்பேன், அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கோம் அப்படின்னு சீமான் சொல்லிய விஷயங்கள் கட்டுக்கதையாக இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் சத்யராஜ் பார்த்தீங்கன்னா தம்பி சீமான் சொல்றது அத்தனையுமே உண்மைதான் அப்படின்னும், அமைதிப்படை காலகட்டத்திலிருந்தே தமிழ் தேசியத்தை குறித்தும் தமிழர்களுக்கு அந்த அரசியல் எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத சீமான் சொல்றதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கூல் பையன் மாதிரி உட்காந்து நான் கேட்டு ரசிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சத்யராஜ் சொல்லிய பிறகுதான் சீமான் சொல்றது எல்லாமே உண்மை அப்படின்னு தமிழ் மக்களுக்கே புரிய வந்திருந்துச்சு. அதற்கு பிறகுதான் சீமானுக்கு ஒரு பெரிய ஆளுமை உருவாக ஆரம்பிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தினால எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்றத பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதனாலேயே ஒரு அண்ணன் தம்பி போலவே இருவரும் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து சீமான் இடத்துல கேள்வி வர எல்லா இடங்களையுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் சத்யராஜ் அப்படின்னோ, என்னுடைய அண்ணன் அப்படின்னோ, அது என்னுடைய குடும்பம் அப்படின்னோ சீமான் சொல்லிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக மக்களை அதிக அளவில் கவர்ந்திருக்கு. இப்படி சத்யராஜோட மகள் குறித்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா சத்யராஜோடைய மகளை பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியிலிருந்து பல கோடி ரூபாய்க்கு பேரம் பேசியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிரபலமான முகங்களை தேர்ந்தெடுத்து தான் கட்சியில சேர்ப்பாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்த ஒரே காரணத்தினால தான் அண்ணாமலையை கூட பார்த்தீங்கன்னா பாஜகவின் தலைவராகவும் ஆக்கியிருந்தாங்க. இந்த வகையில சத்யராஜோட மகளுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு தர்றதாக பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா நேரடியாக பேசியிருக்காரு அப்படின்ற விஷயத்த சத்யராஜ் சீமான் இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சீமான் சொன்னது மட்டும் இல்லாம பாஜக கட்சியை நாங்க இருவருமே இணைந்து எந்த அளவுக்கு வெறுக்கிறோம் அப்படின்றது அண்ணனுடைய மகளுக்கு தெரிஞ்ச ஒரே காரணத்தினால தான் அந்த கட்சியை வேணாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருக்கா அப்படின்னும், இதுதான் எங்க அண்ணனோட வளர்ப்பு அப்படின்னு சத்யராஜை குறித்து ரொம்பவே பெருமையா பேசியிருக்காரு சீமான். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி நிறைய பேரை பேரம் பேசக்கூடிய பாஜக கட்சியை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.